இல்லாததை நினைத்து பல நேரங்களில் வருந்திக் கொண்டு இருக்கிறோம். அதற்கு மாறாக இருப்பதை வைத்தே வாழ்வில் முன்னேறத் தொடங்கியிருந்தால் இதற்குள் வாழ்வு எப்படியோ உயர்ந்திருக்கும் அல்லவா? இருப்பதை வைத்து நிறைவடைவதும் இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல் வாழும் மனம் உள்ளவர்கள் எவரோ அவரே நோயற்ற நிலையுடன் நீண்ட ஆயுள் பெற்று மகிழ்வுடன் வாழ்வார்கள். அன்று தென்றல் ஒரு பாறையை கடந்து போனது. அது போகும்போது அந்த பாறையின் மேல் ஒரு சிறிய விதை கிடந்ததை கண்டது. உடனே தென்றல் அந்த விதையிடம், நீ இருக்கிற இடத்தை கண்டாயா? அது ஒரு பாறை. அங்கு உன்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் என்னோடு வந்துவிடு. நான் உன்னை பாதுகாப்பாக ஒரு நல்ல நிலத்தில் விட்டுச் செல்கிறேன். நீ வளர்ந்து பெரிய மரமாகி விடுவாய் என கூறியது. அதற்கு அந்த விதை, பரவாயில்லை, நீ உனது வழியில் செல். நான் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் எப்படி